ஆமா, இஸ்லாமிய மார்க்கம் மற்ற மதங்களை விட தனித்து விளங்கக்கூடியதுன்னு சொன்ன. ஆனா நான் பார்த்தவரைக்கும் அப்படி எதுவும் தெரியலேயே. எத வச்சு சொல்ற? ஆமா, எல்லா விஷயங்களையும் பிரமத கலாச்சாரத்துல இருக்கிற மாதிரிதான நீங்களும் பண்றீங்க, எங்களுக்கு எந்த வித்தியாசமும் தெரியலேயே. சரி, எக்ஸாம்பிள்க்கு ஏதாவது ஒன்னு சொல்லு பாப்போம். ஒன்னு என்ன, பெரிய லிஸ்டே போடலாம். சரி, பிறப்புல இருந்தே வருவோம். பிறந்த நாள் கொண்டாட்டம் பிரமத கலாச்சாரம், அத முஸ்லிம்களும் கொண்டாடதான செய்றீங்க. அடுத்ததா ஒரு பெண் வயசுக்கு வந்தா அதுக்கு ஒரு ஃபங்க்ஷன் வைப்போம், அதே மாதிரிதான நீங்களும் வைக்குறீங்க. ஆனா என்ன, நாங்க கொஞ்சம் அதிகமான ஆட்களை கூப்பிடுவோம், நீங்க கொஞ்சம் குறைவா கூப்பிடுவீங்க. ஆனா அதனுடைய நோக்கமெல்லாம் ஒண்ணுதானே. அப்புறம் திருமணத்துலையும் கூட நாங்க தாலி கெட்டுவோம், மெட்டி போடுவோம், மாலை போடுவோம், சீர் அனுப்புவோம், வரதட்சணை கொடுப்போம், நல்ல நேரம் நல்ல நாள் பாப்போம். இதே மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நீங்களும் இதேதான பண்றீங்க, எந்த வித்தியாசமும் இல்லையே. அதே மாதிரி குழந்தை உண்டானவங்களுக்கு வளகாப்பு பண்ணுவோம், நீங்களும் அத பண்ணதான செய்றீங்க. அப்புறம் வேறென்ன இருக்கு? இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. நாங்க தேரோட்டம்னு சொல்வோம், அதுவே உங்க பாஷையில சந்தனக்கூடு, பொங்கல பாச்சோறுன்னு சொல்வீங்க, மந்திரிக்கப்படும் கயிறை தாயத்து தாவீசுன்னு சொல்வீங்க, பிரசாதத்தை தபர்ரூக்னு சொல்வீங்க. எல்லாத்துக்கும் பெயரமாத்தி வச்சா ரெண்டும் ஒன்னில்லேன்னு ஆகிருமா? என்னடி சிரிக்கிற? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லு. பரவாயில்ல, நல்ல விவரமாதான் பேசுற. நீ சொன்னதெல்லாம் சரிதான், பிரமதத்தினர் பண்ற மாதிரிதான் முஸ்லிம்களும் பண்றாங்க. ஆனா இது எல்லாமே இஸ்லாம் தடுத்த காரியங்கள். இப்ப நீ லிஸ்ட் போட்டு சொன்னதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. என்னடி சொல்ற? இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட காரியங்களை எதுக்கு இஸ்லாமியர்கள் செய்யணும்? ஏன்னா அவங்களுக்கு குரான் ஹதீஸை பற்றிய அறிவு இல்ல, அவங்க முன்னோர்களதான் பின்பற்றிட்டு இருக்காங்க. ஓஹோ, நீ இப்ப லிஸ்ட் போட்டு சொன்னியே, அதுக்கும் இஸ்லாத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தெளிவுபடுத்த ஒரே ஒரு ஹதீஸ் போதும். நபிசல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, யார் பிரமத மக்களுக்கு ஒப்பாக நடக்கிறாரோ அவரும் அவர்களை சேர்ந்தவரே. இப்ப இந்த ஹதீஸ வச்சு பாரேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன். ஒரு முஸ்லிம் வளகாப்பு வைக்கிறாங்க. வளகாப்பு என்பது ஹிந்துக்களுடைய கலாச்சாரம், அப்படித்தான? ஆமா. அப்ப ஒரு முஸ்லிம் அதை செய்றாருனா இந்த ஹதீஸின்படி அதுக்கு என்ன அர்த்தம்? நீயே சொல்லு. ஹதீஸ்ல என்ன சொல்லிருக்கு? யார் பிரமத மக்களுக்கு ஒப்பாகின்றாரோ அவர் அவரேயே சார்ந்தவர். அப்ப அவர் முஸ்லிமே இல்ல ஹிந்துன்னு அர்த்தமா? ஆமா, அல்லாஹ்வுடைய தூதர் இந்த அளவுக்கு எச்சரிக்கை செஞ்சும் கூட முஸ்லிம்கள் இந்த தவற செய்றாங்க. அல்லாவின் மார்க்கத்தை விடுத்து வேறு ஒன்றையா தேடுகின்றனர்னு அல்லாஹ்வே குரான்ல கேக்குறான். இப்ப அததான பண்றாங்க. இஸ்லாத்தில் இதெல்லாமில்ல, அதனால மத்தவங்கள பார்த்து நம்மளும் இப்படி செய்வோம்னு செய்றாங்க. உங்களுக்கு இந்த இஸ்லாமிய மார்க்கம் போதாதா? எதுக்கு பிரமதத்தினரை பார்த்து ஒன்னு ஒன்னா செய்யணும்?
இன்னும் முஹம்மது நபியிடம் அல்லாஹ் சொல்றான், யூதர்களும் கிறிஸ்தவர்களும் அவர்கள் வழியை நீர் பின்பற்றாத வரையில் உம்மை பற்றி திருப்தியடைய மாட்டார்கள். நிச்சயமாக அல்லாவின் வழி அதுவே நேர்வழி என்று சொல்லும். அன்றி ஞானம் உம்மை வந்தடைந்த பின்னரும் அவர்களுடைய இச்சைகளை பின்பற்றுவீரேயானால் அல்லாஹ்விடமிருந்து உம்மை காப்பாற்றுபவனும் உமக்கு உதவி செய்பவனும் இல்லை. உனக்கு சத்தியம் எதுன்னு தெரிஞ்ச பிறகும் நீ அவர்களை பின்பற்றினால் உன்னை காப்பாற்றி உனக்கு உதவி செய்ய யாரும் இருக்க மாட்டான்னு அல்லாஹ் சொல்றான். இறைத்தூதருக்கே இவ்ளோ கடுமையான எச்சரிக்கைனா நம்மலாம் எம்மாத்திரம்? உங்களுக்கு முன்னிருந்தவர்களின் வழிமுறைகளை நீங்கள் அங்குலம் அங்குலமாக, முழம் முழமாக பின்பற்றுவீர்கள். எந்த அளவிற்கென்றால் அவர்கள் ஓர் உடும்பின் பொந்துக்குள் புகுந்திருந்தால் கூட நீங்கள் அதிலும் புகுவீர்கள்னு ரசூலுல்லாஹ் சொல்லிருக்காங்க. முஸ்லிம்கள் இப்ப அததானே பண்றாங்க. தப்பா சரியானுலாம் தெரியாது, எங்க முன்னோர்கள் செஞ்சாங்க அதனால நாங்களும் செய்வோம்னு வாழையடி வாழையாக மார்க்கத்திற்கு முரணான காரியங்களை செஞ்சுட்டு வாராங்க. நம்ம முன்னோர்கள் பிரமதத்தினரை பார்த்து பார்த்து மார்க்க அறிவு இல்லாததன் காரணமாக பல விஷயங்களை செஞ்சாங்க. அதுக்குன்னு நம்மளும் கண்மூடித்தனமாக அவங்கள பின்பற்ற முடியுமா? இப்படித்தான் இஸ்லாத்தில் ஒன்னு ஒன்னா புதுசு புதுசா கொண்டு வந்தாங்க. Bride to be, mom to be, birthday, wedding anniversary, engagement, mehndi, haldi, வயசுக்கு வந்தா அதுக்கு ஒரு விருந்து, கத்னாவுக்கு விருந்து, அப்புறம் மீலாது நபி, சந்தனக்கூடு, பாச்சோறு, நேச்ச சோறு, தாயத்து, சிப்பி, குப்பி, இன்னும் எண்ணற்ற விஷயங்கள். இது எல்லாமே இஸ்லாத்திற்கு மாற்றமானவை. இதை முஸ்லிம்கள் ஒருபோதும் செய்யவே கூடாது. அல்லாஹ்வுடைய தூதர் எந்த அளவுக்கு பேணுதலாயிருந்தாங்க தெரியுமா? ஒவ்வொரு விஷயத்திலையும் வேதக்காரங்களுக்கு ஒப்பாக நடக்கக்கூடாது, அவங்க செய்யறதுக்கு மாற்றமாதான் நம்ம செய்யணும்னு பார்த்து பார்த்து பண்ணாங்க. வேதக்காரங்க காலணிகளுடன் தொழமாட்டாங்க, அதனால நீங்க காலணிகளுடனும் காலுறைகளுடனும் தொழுங்க. அவங்க வெள்ளமுடிக்கு சாயம் பூசமாட்டாங்க, நீங்க சாயம் பூசுங்க. அவங்க மீசையை வளர்த்தி தாடியை வெட்டுவாங்க, நீங்க தாடியை வளர்த்திட்டு மீசைய வெட்டுங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் செய்ய சொன்னதுக்கு காரணம் என்ன? பிரமதத்தினருக்கு மாறு செய்யணும். ஆனா நம்ம முஸ்லிம்கள் என்னன்னா பிரமதத்தினரை காப்பியடித்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு பார்த்து பார்த்து உங்களுக்கு சொல்லிதந்துமா முஸ்லிம்கள் இப்படி இருக்காங்க? ஆமா, இன்னும் யூதர்களும் கிறிஸ்தவர்களும் தங்களுடைய நபிமார்களின் அடக்கத்தலங்களை வணக்கத்தலங்களாக மாற்றியது போல் என்னுடைய அடக்கத்தலத்தை வணங்குமிடமாக ஆக்கிறாதீங்கன்னு எச்சரிக்கை செஞ்சாங்க. ஆனா இப்ப முஸ்லிம்கள் பிற மனிதர்களுடைய அடக்கத்தலங்களை தர்கா என்ற பெயரில் வணங்குமிடமாக தான் ஆக்கி வச்சிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய இணைவைப்பு. இது அவங்கள நரகத்திற்கு தான் கொண்டு செல்லும். அப்ப தர்காக்கு போக்கூடாதா? ஐயோ, இவ்ளோ நாள் இது தெரியாம போச்சே. ஆமா, அல்லாஹ்வை தவிர வேற யாரிடமும் பிரார்த்தனை செய்யக்கூடாது.
சரி, இப்ப சொல்லு, இஸ்லாமிய மார்க்கம் தனித்து விளங்குதா இல்லையா? மற்ற மதங்களை விட இஸ்லாம் தனித்துவம் மிக்க மார்க்கம்தான். ஆனா முஸ்லிம்கள் தான் அப்படி இல்ல. ஆமா, இனி யாராவது இஸ்லாத்திற்கு மாற்றமான ஒரு காரியத்தை செஞ்சா கூட உங்க மார்க்கம் இப்படித்தான சொல்லிருக்கு, நீங்க ஏன் இப்படி செய்றீங்கன்னு நீயே கேட்கலாம். ஓ, கண்டிப்பா.